மழை முடிந்த ஒரு சூரிய ஒளி நிறைந்த காலை. பண்ணை மண் ஈரமாக சூரிய ஒளியில் ஒளிரும் குளங்களைக் கொண்டுள்ளது. சேவல் குதிரைக்கூடு அருகில் நிற்கிறது, சங்கடமாக கத்துகிறதோடு மாடு அமைதியாக மேய்கிறது. தக்காளி பாதையை ஆராய சுறுசுறுப்பாக விருப்பமாக நிற்கிறது. வெண்டை ஆர்வத்துடன் பக்கம் பக்கமாக பாய்கிறது. தக்காளி, இது நேற்று வரை இல்லை, இது ரகசிய பாதை மாதிரி இருக்கிறது. சேவல், ரகசியமா? வேற ஏதாவது பிரச்சனை காத்திருக்கும்லா? இதை மூடிவிடலாம்னு நினைக்கிறேன். காரட், அட, இதோட உள்ளே சென்று பார்ப்போமா? எதுவா இருந்தாலும் அதிசயம்தான். வெண்டை, என்னவோ சுவாரஸ்யம்தான் இருக்கும் போல. மாடு, ஆனால் எல்லாரும் ஒன்றாக இருந்து ஜாக்கிரதையாக செல்வோம். ஆடு, சரி, நான் ரெடி. குழுவினர் அந்த ரகசிய பாதையில் நுழைகின்றனர். பாதை மிகவும் இருண்டதாகவும் ஈரமானதாகவும் உள்ளது. சுவர்களில் பச்சை பசும்பூச்சிகள் ஒளிர்ந்து ஒரு மெல்லிய நீல ஒளியை பரப்புகின்றன. தரை அனீவன் மற்றும் சில இடங்களில் சிறிய குளங்களால் நிரம்பியுள்ளது. தண்ணீர் சொட்டும் ஒலி அந்த இடத்தில் மெல்லிய இசையை உருவாக்குகிறது. தக்காளி முன்னணியில் நடந்து கண்ணின் முன்னால் எல்லாவற்றையும் ஆராய்கிறது. இது எந்த மாதிரி இடம்? இதுவரை நான் இதுபோல எதையும் பார்த்ததில்லை. சேவல் மெல்லிசையாக சுவர்களை நோக்கி நடக்கிறது. நம்ம பண்ணைதான். ஆனால் இதோட ரகசியம் என்ன? யாராவது இதை நமக்குள் மறைத்து விட்டதாக தோன்றுகிறது. வெண்டை துள்ளலாக சென்று ஒளிரும் பூச்சிகளை ஆராய்கிறது. பாருங்க, இதெல்லாம் எவ்வளவு அழகா இருக்கு. இவை நம்ம வீதி விளக்கங்களை மாதிரி இருக்கு. ஆடு சுவர்களின் சிறிய துளைகளுக்குள் மேய்ந்து பார்த்து தனது விளையாட்டுகளை தொடர்கிறது. இந்த இடம் மறைவானது. இங்கிருக்கும் விஷயங்கள் புதுசாகவே இருக்கிறது. சுரங்கத்தின் ஒரு பகுதியில் குழு ஒன்று பெரிய ஆழமான குழியைச் சந்திக்கிறது. அதன் நடுவே ஒரு விழுந்த மரம் கிடக்கிறது. குழுவினர் அதை பயன்படுத்தி எதிர்ப்பக்கம் செல்ல வேண்டும். தக்காளி அருகில் நின்று அந்த மரத்தை ஆய்வு செய்தது. இந்த மரம் நம் அனைவரையும் தாங்குமா? முதலில் சரிபார்த்து நடக்கணும். சேவல் மரத்தை நோக்கி சங்கடமாக தலையசைத்தது. நான் இதை கடக்க தயங்குறேன். இந்த மரம் உடைந்து போக வாய்ப்பு இருக்கிறது. வெண்டை துள்ளி குதித்து ஒரு கல் மீது நிற்கிறது. நமக்கு இதே வழி. எல்லாரும் சேர்ந்து செல்வோம். பயப்படத் தேவையில்லை. மாடு மெதுவாக குழுவை உறுதியாக்கியது. சரி, நமக்கு எந்த வழியிலும் முந்தினால் சரியாக செலுத்தலாம். ஜாக்கிரதையாக இருங்கள். ஆடு தன்னுடைய மென்மையான குரலில் உற்சாகமாக கூறியது. நான் முதலில் செல்லத்தான் போறேன். பாருங்கள் நான் எப்படி கடக்கிறேன்.
குழி பக்கத்திலிருந்து மறைமுக வாயிலை கடந்து சென்ற குழுவினர் ஒரு வண்ணமயமான புல்வெளியை கண்டனர். அங்கே பசுமையான புல், ஒளிரும் துளிர்கள், வண்ணப் பறவைகள் எல்லாம் அவர்களை மெய்மறக்க வைத்தது. தக்காளி அசர்ந்தபடி, இந்த இடம் கனவுல பார்த்த மாதிரியா இருக்கிறது. இது நம்ம பண்ணையோட ரகசியமான பகுதியா? வெண்டை வண்ணத்து பூக்களை நோக்கி திரும்பியது. பாருங்க, இவை ஒளிருது. இதோட மர்மத்தை கண்டுபிடிக்க வேண்டும். சேவல் வண்ணமயமான பறவைகளை பார்த்து சற்று நிம்மதியாக காத்துக் கொண்டிருந்தது. இந்த இடம் அழகானது, ஆனா பாதுகாப்பா இருக்குமா? மாடு அதிர்ச்சியுடன் சொன்னது, எது இருந்தாலும் இது நம் அனைவருக்கும் வாழ்நாள் அனுபவமாயிருக்கும். ஆடு துள்ளியபடி, நாளை மறுநாள் இதை மீண்டும் பார்ப்போமா? புல்வெளியில் ஒரு சிறிய காலம் கழித்த பிறகு குழுவினர் பண்ணைக்கு திரும்பும் பாதையை தேடி மகிழ்ச்சியுடன் பயணித்தனர். அந்த அனுபவம் அவர்களை மறுநாளின் சவால்களுக்கு உற்சாகமாக மாற்றியது. தக்காளி, இந்த அனுபவத்தை நான் மறக்கவே மாட்டேன். இதுபோல் மேலும் இடங்களை நம்மை தேட வேண்டும். வெண்டை, நாம் ஒரு அடுத்த ரகசிய பாதையை கண்டுபிடிக்கப் போகிறோம். மாடு, நாம் எல்லோருமே சிறந்த குழு, எதையும் சாதிக்க முடியும். இவ்வாறு குழுவினர் சந்தோஷத்துடன் திரும்பினார்கள். நன்றி.